ஒரு சிறிய கிராமத்தில் கோபாலன் என்ற எளிய மனிதன் வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் அதிகாலை எழுந்து நதிக்கரைக்கு சென்று சூரியனை வணங்குவான். ஒருநாள் கிராமத்தவர் கேட்டார், ‘கோபாலா, நீ தினமும் ஏன் சூரியனை வணங்குகிறாய்? அது உனக்கு என்ன தரப்போகிறது?’ கோபாலன் சிரித்தபடி சொன்னான், ‘நான் வணங்குவதற்காக எதையும் எதிர்பார்ப்பதில்லை. வணங்கும்போது என் மனம் தூய்மையாகிறது. அமைதி கிடைக்கிறது. அதுவே பெரிய பரிசு.’ அந்த இரவு கோபாலனின் கனவில் சந்திரன் தோன்றினான். சந்திரன் சொன்னான், ‘கோபாலா, எதையும் ஆசைப்படாமல் பிரார்த்தனை செய்கிறாய். அதனால் உனக்கு உண்மையான ஆனந்தம் கிடைக்கிறது. உன் மனம் தூய்மையாக இருந்தால் தெய்வம் உன்னுள் தங்கிவிடும்.’ அதன்பின் கோபாலன் வாழ்க்கை முழுவதும் அமைதியுடன் வாழ்ந்தான். அவனைப் பார்த்த கிராமத்தினர் உணர்ந்தார்கள், உண்மையான ஆன்மீகம் என்பது எதையும் கேட்காமல் பிரார்த்தனை செய்வதே.
இது போன்ற கதைகளை பார்க்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.